வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. நமது பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் ராஜஸ்தானில் ஆற்றிய ஒரு உரையில், 2 தினங்களுக்கு முன்னால் ராஜஸ்தானில் ஆற்றிய ஒரு தேர்தல் பிரச்சார மேடையில் பேசிய ஒரு வார்த்தை, பேசிய ஒரு கூற்று இன்று இந்திய அளவில் அது பேசுபொருளாயிருக்கிறது. அத்தனை பேசுபொருளாக்கியிருக்க வேண்டிய அவசியமில்லை. ஆனால் எதிர்க்கட்சிகள் அதை தான் செய்வார்கள் என்று உறுதியாக நாம் எதிர்பார்க்கலாம். என்ன பேச்சு அவர் பேசினார்? அதற்கு முன்பு அவர் எதை குறித்து பேசினார்? 2006 மன்மோகன் சிங் அவர்கள் பேசின ஒரு காணொலியை எடுத்து அதன் அடிப்படையில் அவர் பேசுகிறார். மன்மோகன் சிங் என்ன கூறுறாரு அப்படின்னா, அவர் சொன்னது முன்ன பின்ன இருந்தாலும் நான் பொருளான, அதாவது அப்படியே சொல்லாமல் அதனுடைய சம்மரி சொல்கிறேன். இந்தியாவினுடைய வளம் ஒரு குறிப்பிட்ட சாதி குறிப்பிட்ட அமைப்புக்கு போய் சேராமல் எல்லோருக்கும் பரவலாக சேர வேண்டும். பிற்படுத்தப்பட்டவர், மகளிர் மற்றும் மைனாரிட்டி, முக்கியமாக முஸ்லீம்களுக்கு அப்படின்னு சொல்கிறார். இஸ்லாமியர்களுக்கு அது போய் சேரணும், ஏதோ ஒரு குறைபாடு இருக்குது, அதை போய் நிறைவேற்றி பண்ணணும்னு நினைக்கிறார். யார்? மன்மோகன் சிங். அதான் ஒரு பேச்சு பரப்புரையில் சொல்கிறார். அவர் ஒரு நாட்டினுடைய பிரதமராக மட்டும் அல்லாமல் ஒரு கட்சியினுடைய தலைவர் அல்ல, ஆனால் கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஒருவராக இருக்கக்கூடியவர். அவர் அவ்வாறு பேசியதில் எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை. ஒரு புரியாத புதிர் எப்போதுமே உண்டு. இஸ்லாமியர்களை யார் காப்பாற்றுவது என்ற போட்டி நிலவர அரசியல் கட்சிகளிடையே ஒரு பெரிய போட்டி இருக்குது. யார் காவலர், யார் காப்பாற்றுறோம், அவங்க எங்கே சிக்கியிருக்காங்க? இஸ்லாமிய சகோதரர்கள் எனக்கு நண்பர்கள் இருக்காங்க, அவங்க எங்கே ஆபத்தில் இருக்காங்கன்னே தெரியல. அவங்க ஆபத்து அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய அவங்களுடைய வசிப்பிடமே ஆபத்தாக மாறிடும் அப்படின்லாம் இல்லை. அப்படி சும்மா நம்மளே பயமுறுத்தல் உண்டு பண்ணக்கூடாது. எல்லாரும் பக்கத்து வீட்லேயும் அந்த வீட்லேயும் சகோதரர்களாக தான் அந்த வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட சித்தாந்தத்தை எடுத்துக்கிட்டு தனியாக ஒரு பிரிவாக ஒரு பகுதியில் வசிக்கிறவங்களுக்கு வேணால், அந்த கூட்டமாக வசிக்கிறவங்க, அதை கும்பல்னு சொல்லாமல் ஏன் கூட்டம்னு சொல்கிறேன்னா, அவங்க அதுக்காகவே கூடி வசிக்கிற ஒரு பகுதியாக இருக்குது. இப்போ நீங்கள் கோயம்புத்தூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா உக்கடம் பக்கத்தில் இருக்க கோட்டைமேடு, அது கிட்டத்தட்ட ஒரு மினி பாகிஸ்தான் மாதிரி தான். இதில் சொல்கிறதுல எந்த விதமான தயக்கமும் நமக்கு இல்லை. மினி பாகிஸ்தான் மாதிரி தான். அங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து அதிகமான அந்த இஸ்லாமிய மார்க்க சிந்தனைகள் இருக்கும், அது தப்பு இல்லை. ஆனால் அவர்கள் மிகவும் மூர்க்கமானவர்களாக அந்த ஏரியாவில் இருப்பாங்க. அது இப்போ இருக்கிறாங்களா அப்படின்னு தெரியாது. நான் சொல்கிறது குறிப்பிட்ட அந்த பகுதி ஒரு இஸ்லாமியர்கள் மட்டுமே வசிக்கக்கூடிய பகுதியாக இருக்கிறது. இது போன்ற அவர்கள் தனிமைப்படுத்தப்பட்டார்களா அல்லது நாம் ஒருவருக்கொருவர் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் குடியேறினார்களா அப்படின்னா அது இல்லை. நீங்கள் கோட்டமேடு பகுதி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் கோட்டமேடு பகுதி வந்து இன்னும் மிடில் கிளாஸ் அளவுக்கு கூட வசதி இருப்பாங்களான்னு தெரியும். அஃப்கோர்ஸ் மிடில் கிளாஸ்னு வச்சுக்கலாம். அதுக்கு மேலே அப்பர் மிடில் கூட இல்லை, ஹை கிளாஸ்க்கு நினச்சே பார்க்கல. அந்த கோட்டைமேடு பகுதியில் வசிப்பவர்களெல்லாம் பொருளாதார ரீதியாக நலிவடைந்தவர்கள். இந்த பொருளாதார ரீதியாக நலிவடைந்தவர்களை மிக எளிதாக மூளைச்சலவை செய்ய இயலும். அந்த அடிப்படையில் தான் அவர்கள் கோட்டைமேடு பகுதியில் இந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துல எல்லாரும் கூடி வாழ்கிறாங்க. அந்த இடங்களில் வேண்டுமானால் நாம் இந்தியாவில் அச்சத்துடன் வாழ வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது, நமக்கு பாதுகாப்பு இல்லை என்ற பிரச்சாரங்கள் அங்கிருந்து அது போன்ற இடங்களிலிருந்து, நான் அங்கிருந்து தான் அப்படின்னு குறிப்பிட சொல்லலை, அது அவங்க செய்கைகளை சொல்கிறாங்க. போன வருஷம் வரைக்கும் சிலிண்டர் வெடிப்புலாம் நடக்கதானே செய்யுது கோயம்புத்தூரில். அப்போ இங்கே வந்து இஸ்லாமிய தீவிரவாதத்தை செய்யக்கூடியவர்கள் இன்னும் இருக்கிறார்கள் என்ற சான்று தானே அது. அது 2006 மன்மோகன் சிங் பேசினதை நீங்கள் வந்து இப்போ எடுத்து கொடுத்து பிரதமர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஊடுருவல்காரர்களையும் அதிகம் குழந்தை பெற்றுக்கொள்பவர்களையும் நீங்கள் அவர்களுக்கு உங்களுடைய வளங்கள் போய் சேரணுமா அப்படின்னு கேட்குறாரு. இப்போ அதிக குழந்தைகள் பெற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் ஊடுருவல்காரர்கள் அப்படின்னாலே இஸ்லாமியர்கள் அப்படிங்கிற பொருள் எங்கே வந்தது? ஏன் அந்த பொருள் எடுக்கிறாங்க? இப்போ அவர் வந்து முஸ்லீம்களுக்கு பணம்லாம் கொடுத்துருவாங்கப்பா காங்கிரஸ் வந்தா அப்படின்லாம் சொல்லலை. அவர் அப்படி சொல்லிட்டு நம்மளுடைய வளத்தினை, வளம்னு வரும்போது தங்கம் ஒரு இதாக வருது. அப்போது அவர் அந்த தங்க நம்மளுடைய நாட்டுடைய ரிசோர்சஸ், இயற்கை வளங்களையும் அந்த இயற்கை வளங்களின் மூலம் நாம் பெறக்கூடிய ஆதாயங்களையும் பகிர்ந்தளிப்பதில் ஒரு முறைப்பாடு, ஒரு முறைப்படுத்தப்பட்ட ஆர்கனைஸ்ட் இது வேணும். அப்போது பட்டியலின மக்கள், பிற்படுத்தப்பட்டோர், பெண்கள், சிறுபான்மையினர், குறிப்பாக முஸ்லீம்கள்னு சொல்கிறார். அப்போ அங்கே நல்லா கவனிச்சுக்கங்க, இந்தியாவுக்குள்ளே ஊடுருவி வந்தவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊடுருவற்காரர்கள் அப்படின்னா நம்ம அண்டை நாடான பாகிஸ்தான்லேருந்து தான் ஊடுருவல் அதிகமாக இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா வடகிழக்கு மாகாணங்கள் ஊடுருவல் இருக்கும். யார் ஊடுருவி வர்றாங்க? நல்லா யோசனை பாருங்க. ஊடுருவி வர்றது யார்? இவங்க இஸ்லாமியர்கள் அப்படின்னு ஏன் சொல்கிறீங்க அப்படின்னா, ஊடுருவற்காரர்கள் தானே இருக்கிறாங்க. அதற்காக தான் நம் இந்திய திபெத் எல்லை பாதுகாப்பு பிரிவுன்னு தனியாக ஒன்று வச்சுருக்கிறோம். அதுக்கு தனி உடல் தகுதி அளவீடே தனியாக இருக்கும். Indo Tibet border security force உடல் தகுதி அமைப்பே தனியாக இருக்கும். ஹைட்டு, வெயிட்டு, மற்ற ஆர்ம் ஃபோர்ஸஸ், மற்ற படைப்பிரிவினருக்கு இருக்கிற மாதிரி இல்லாமல் இந்தோ திபெத் பார்டருக்கு தனியாகவே வச்சுருப்பாங்க. ஏன்னா அந்த பூகோள அமைப்புக்கு இந்த மாதிரி உடல் அமைப்பும் இந்த மாதிரி இது உள்ளவங்க தான் அங்கே அந்த இந்தோ திபெத் பாதுகாப்பு படையில் இருக்க முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. அப்போ எல்லையிலேருந்து ஊடுருவி வர்றவங்களை பாதுகாக்கிற இராணுவத்தை மதித்து வெள்ளையிலேருந்து ஊடுருவி வருபவர்களுக்கு இதை கொடுக்கணுமா அப்படின்னு ஏன் கேட்குறாரு? இன்னமும் ஊடுருவல்காரர்கள் இங்கே இருக்கிறார்கள், ஊடுருவி வந்தவர்கள், அகதிகள் வந்தவங்கன்னு சொல்லலை, ஊடுருவி வந்தவங்க இன்னும் இருக்கிறாங்க. இதில் இன்னொரு ஒரு சொற்றொடர் எங்கே எதிர்கட்சிக்காரர்களால் மிகவும் கடுமையாக எதிர்க்கப்படுகிறது என்றால், அதிகம் குழந்தை பெறுபவர்கள். நான் கேட்கிறேன், அதிகம் குழந்தை பெற்றுக்கொள்ளுங்கள், இஸ்லாத்தை வளருங்கள் என்ற கோட்பாடு இருக்கிறதா இல்லையா? அப்போ அவர்களுக்கு போய் சேரணும்னா இந்த ஊடுருவற்காரர்கள், ஊடுருவி வர்றவங்க, எல்லை தாண்டி வர்றவங்க இந்த மார்க்கத்தை கடைபிடித்து அதிக எண்ணிக்கையிலான குழந்தைகளை பெற்றுக்கொண்டால் என்ன ஆகும்? யோசனை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து இஸ்லாமியர்கள் பூராமே ஊடுருவி வந்துட்டாங்கன்னு சொல்லல, again I am telling you, அதில் அப்படி நான் அந்த மாதிரி சொல்ல வரல. ஆனால் ஊடுருவி வந்தவங்க அதிகமான குழந்தைகளை ஒரு இஸ்லாமியர் பெற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களுக்கு மறுமணம் என்பது, அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவிகளை வைத்து திருமணம் செய்து கொள்வது என்பது அவர்களுக்கு அவர்களுடைய இஸ்லாமிய சட்டப்படி அனுமதி இருக்கிறது. அப்படின்னா ஊடுருவி வந்தவங்க இந்த இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய ஒரு அடிப்படை கோட்பாட்டை ரொம்ப வலியுறுத்தி ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணுற பெண்களை கல்யாணம் செய்தால் இந்த கடத்தல்காரர்கள் ஊடுருவி வந்தவர்களுடைய எண்ணிக்கைகள் அதிகமாகும். இவர்களுக்குத்தான் நீங்கள் வளம் போய் சேர வேண்டுமா? இதுதான் கேள்வி. நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கங்க. இங்கே இருக்கிற முஸ்லீம்களுக்கு போய் சேரணுமான்னு அவர் சொல்லவே இல்லை. அவர்கள் இந்த நாட்டின் குடிமக்கள், இந்தியாவினுடைய குடிமக்கள். அவர்களுக்கு போய் ஒரு வளம் சேர்றதுல யாரும் தடுக்க முடியாது. இதை ஒரு பேசு பொருளாக்கி இதை பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராகவும் மோடி ஏதோ வெறுப்பு பேச்சாளர் என்பது போன்றும் காட்டுவது என்பதுதான் தவறான செயல் என்பது என் கருத்து. நெகோசியேட் பண்ணணும். எப்பவுமே இஸ்லாமியர்களை பற்றி பேசினா பயம் வந்துடும். ஏன் பயப்படணும்? எனக்கு இஸ்லாமிய நண்பர்கள் இருக்கிறாங்க, என்னுடைய பக்கத்து வீட்டில் இஸ்லாமியர்கள் வசிக்கிறாங்க. அவங்களாம் அந்த பேச்சை கேட்டு அவங்கள பார்த்து நான் பயப்படுறேனா, இல்லை என்ன பார்த்து அவங்க பயப்படுறாங்களா? இல்லையே. இன்னும் மதுரை சித்திரை திருவிழாவில் வந்து நீர்மோர் கொடுக்கறதுல அந்த உபயதாரர்கள் அவங்க தான் இருக்கிறாங்க. ஏன் ஐயப்பன் கோயிலுக்கு போகிறப்போ பாபரை வணங்கிட்டு தான் நம்ம ஐயப்பன் கோயிலுக்கு போகிறோம். எந்த மாறுபாடும் இல்லை. இந்திய குடிமக்களாக உரிமை பெற்றவர்கள் அவங்க இதை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு பயம் பயம் உங்களுக்கு அவர் அது பண்ணிடுவாருன்னு ஒரு பயமுறுத்துறது இருக்குது பார்த்தீங்களா? இதன் மூலம் வாக்குகளை பெற நினைக்கிறார்கள். அதுக்காக அந்த பதிவு நான் இட்ட காரணமே அதுதான். தயவு செய்து பிரதமர், நம்முடைய பிரதமர், அவர் எல்லையில் பாதுகாக்கும் வீரர்களுடைய அந்த வீரத்திற்கு, அந்த தியாகங்களுக்கு அவர் மதிப்பளிக்கிறார். ஊடுருவி வந்தவங்கெல்லாம் வந்து அதிகமாக குழந்தையை பெற்று தீவிரவாதிகள் அதிகப்படுத்தினாங்கன்னா என்ன பண்ணுறது? இதில் நான் தயவு செய்து இஸ்லாமியர்கள வார்த்தையை பயன்படுத்தலை.
அப்போ ஒரு ஒரு சயின்டிஃபிக் அப்ரோச் இதில் இல்லாமல் அவரை வெறுப்பு பேச்சாளராக மாற்றணும்னு நினைக்கிறது தான் அந்த முயற்சி தான் கண்டனம். காரணம், மோடி போன்ற திடமான கருத்துக்களை சொல்லக்கூடிய பிரதமர் நமக்கு வேணும். இன்னொரு விஷயம் கவனிங்க, நான் வந்து தமிழ்நாடு பிஜேபி வந்து ஏன் தோக்குது, பிஜேபிக்காரங்க இதை பார்க்கவே பார்க்காதீங்கன்னு நிறைய வீடியோக்கள் என்னுடைய சேனலில் வெளியிட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா, ஏன்னா தமிழ்நாடு பிஜேபிங்கிறது வேறு, அதுக்கு பல காரணங்கள். அது ஏன் இந்த தலைவர்கள், முதல் கட்ட தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஏன் இந்த செயலற்ற தன்மையில் இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. That's different issue. But அகில இந்திய அளவில் மோடிஜி போன்ற பிரதமர் வர வேண்டும். ஏன் ராகுல் காந்தி கூடாது? இன்னொரு காணொலியில் நான் சொல்கிறேன். ராகுல் காந்தி ஏன் வேணான்னு சொல்கிறேன். ஏன் ராகுல் காந்தி இப்போ பிரதமர் வேட்பாளராக ஒன்றும் அறிவிச்சிடல, இருந்தாலும் நெகோசியேஷன் கெப்பாசிட்டி, நெகோசியேட் பண்ணணும். அது அந்த பிரதமர் பேசுகிறாருன்னா அதை தைரியமாக அவருடைய தைரியத்தை பாராட்டுங்க. அவர் பேச்சில் ஒன்றும் வெறுப்பு கிடையாது, வெறுப்பு பேச்செல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் எத்தனை நாளைக்கு வந்து ஊடுருவி வந்தவர்களையும் இந்த நாட்டினுடைய குடியுரிமை பெற்றவர்களையும் ஒரே மாதிரியாக நீங்கள் காட்டி எத்தனை நாளைக்கு மக்களை ஏமாத்துவீங்க? த இல்யூஷன்ஸ். ஊடுருவி வந்தவங்க வேற, இங்கே இருக்கிற சகோதரர்கள் வேற, இங்கே இருக்கிற இஸ்லாமிய சகோதரர்கள் வேற. உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, பிஜேபிக்காரங்க பேசின சில தலைவர்கள் பேசின, மற்ற வட மாநிலங்களில் பேசின, கர்நாடகாவில் பேசின இதெல்லாம் காட்டுவாங்க. நீங்கள் பசுமாடு வதை பண்ணோம்னா கொல்லுங்க அப்படின்னு ஒருத்தர் பேசினார். அப்புறம் இஸ்லாமியர்கள் இல்லாதனால மாற்றுங்க அப்படின்னு பேசினாங்க. ஒரு விஷயத்தை நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒரு தேசிய கட்சி பல்வேறு இடங்களில் அதனோட தலைவர்களை கொண்டிருக்கு, சரிங்களா? உதாரணத்துக்கு நான் இப்போ வந்து கோட்டைமேடுன்னு ஒரு ஏரியா சொல்கிறேன், கோயம்புத்தூரில் உக்கடம் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில். இந்த கோட்டைமேடு ஏரியாவிலேருந்து ஒரு வன்மமான பேச்சு ஒருத்தர் பேசுகிறாருன்னு வைங்க. பேசக்கூடியவங்க நிறைய இருக்கிறாங்க அங்கே, இல்லாமல் நம்ம சொல்லலை. அங்கே எதிர்வினையாற்றக்கூடிய ஒரு இந்து முன்னணி அல்லது இந்து மக்கள் கட்சியினுடைய தலைவர்கள் கொஞ்சம் ஆக்ரோஷமாக தான் வெளியிடுவாங்க. அது எதிர்வினை. சும்மா இருக்கிறதுல ஒரு இடத்துல போயிட்டு இங்கே யார் இஸ்லாமியர்கள் இருக்கீங்களா, இவங்களெல்லாம் நாங்கள் வந்து கொன்றுவோம், பசு கொள்ளுவோம், ஆல் ஒரு ஒரு வரம்பு மீறிய பேச்சு ஒருத்தர் பேசுகிறார் அப்படின்னா அங்கே என்ன வினை நடந்தது, எதிர்வினை நடந்தது ஆராயுங்க. கண்ணை மூடிக்கிட்டு வந்து எல்லாரையும் ஆதரிக்கிறதும், அவங்க தீவிரவாதிகள் இல்லை, அவங்க தீவிரவாதிகள் சொல்லாதீங்க, ஏன் தீவிரவாதிகள் அதிகமாக அந்த இஸ்லாமிய மார்க்கெட்லேருந்து வர்றாங்கன்றது முதல்ல ஆராய்வு பண்ணுங்கள். நான் இந்த அடுத்து முந்தைய காணொலி கூட போட்டிருந்தேன், ஏன் ஜாதிய வெறுப்பு உணர்வு வருது, ஜாதிய வெறியர்கள் இருக்காங்க அப்படின்னு. சும்மா மேலோட்டமாக பழகுறதல்ல. இன்றைக்கும் இஸ்லாமியர்கள் இந்தியாவில் பாதுகாப்பாக தான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு எந்த வளங்களை பிரித்து கொடுப்பதில், இந்தியாவினுடைய எந்த வளங்களை பிரித்து கொடுப்பதிலும், இந்திய வளங்களின் மூலம் கிடைக்கக்கூடிய பலன்களை பிரித்து கொடுப்பதிலும் எந்த விதமான பாகுபாடும் இல்லை. ஆனால் இந்த வலிமையான பிரதமருடைய பேச்சை திரித்து அரசியல் ஆதாயம் தாடுவது, இதுக்கு வந்து பத்திரிகைகள், ஒரு பெரிய தமிழ்நாடு பத்திரிகைகள் மேலே எனக்கு அது இந்த புதிய தலைமுறை மாதிரி ஒரு பத்திரிகைகள் வந்து சாரி அது டிவி சேனல் வந்து ரொம்ப ஒரு நேர்மை நடுநிலை இல்லை. ஒரு விவாதம்னு எடுத்துக்கிட்டால் விவாதம் நடத்துகிறோங்கிற பேரில் இதை மட்டம் தட்ட தான் பார்ப்பாங்க. இது பொதுமக்களுடைய பெரும்பான்மையான கருத்துன்னு வேணால் அவங்க சப்பக்கட்டு கட்டலாம். ஆனால் நிச்சயமாக நடுநிலைவாதிகளை வைத்து விவாதம் செய்தால் அந்த விவாதத்துடைய போக்கே வேறு. நெறியாளருங்கிற பேரில் ஒருத்தர் வச்சுருக்காங்க, அவர் கார்த்திகேயன், ஒரு பேரே சொல்கிறேன். அவர் வந்து எப்போதுமே எப்படின்னா பேச விடுற மாதிரி விட்டு இடைஞ்சல் பண்ணி அந்த பேச்சை கெடுத்து அவங்களை தூண்டி விட்டு பிஜேபிக்காரங்களை அவர் அதை வெளிப்படையாக செய்கிறாரு. வலதுசாரி சிந்தனையாளர்கள் வரக்கூடிய எல்லாரையுமே பிஜேபி ஆதரவாளர்கள் எல்லாத்தையுமே அப்படி தான் பண்ணுவாங்க. திமுக, திராவிடர் கழகம், அப்புறம் பத்திரிகையாளர்னு ஒருத்தர் வந்து உட்காருவார், இறைவனுக்கு தான் தெரியும். ஸோ இது வலிமையான ஒரு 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 ஆளுமை பண்பு மிக்க ஒரு பிரதம மந்திரியை எதிர்க்கும் இழிவுபடுத்தும் வேலையை தயவு செய்து செய்யாதீங்க. நான் பிஜேபிங்கிறக்கா சொல்ல, மோடிஜிங்கிறக்கா சொல்கிறேன். அவர் நம்ம எல்லாருக்குமான பிரதமர். ஸோ இந்த வெறுப்பு பேச்சு என்பது இதல்ல, துணிச்சலான பேச்சு என்று நான் கூறுவேன். இதை சொல்வதில் எனக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.